தரிசனம் ஆலய தரிசனம்.
ஆலய தரிசனம் அருள்மிகு பாடலாத்ரி நரசிம்ம பெருமாள் திருக்கோயில், சிங்கப்பெருமாள் கோயில். இந்த புனித ஸ்தலமானது சென்னைக்கு தெற்கே தேசிய நெடுஞ்சாலையில் நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பேருந்து நிலையமும் புகைவண்டி நிலையமும் ஆலயத்திற்கு அருகிலேயே அமைந்துள்ளது. சிங்கப்பெருமாள் கோவில் என்று பொதுவாக அழைக்கப்படும் பாடலாத்ரி மிகவும் பழமையானது, பிரபலமானது. நரசிம்ம கஷேத்திரம் ஒரு சிறிய குன்றின் மீது அமைந்திருக்கும் அழகான பாறையில் அமர்ந்த நரசிம்மர். மிக அழகாக காணப்படும் ஐந்து நிலைகள் கொண்ட ராஜகோபுரம். வடமொழியில் பாடல் என்றால் சிவப்பு, அத்திரி என்றால் மலை என்று பொருள். நரசிம்ம சுவாமி கோயில் மலையிலே கட்டப்பட்டுள்ளது. மாறாக மலையே கோயிலாக இருப்பது போல் தோற்றமளிக்கிறது. ராஜகோபுரத்தின் வழியாக உள்ளே சென்றால் கொடிமரத்தை தரிசிக்கலாம். பெரிய திருவடியாகிய கருடாழ்வாரும் சிறிய திருவடியாகிய ஸ்ரீ ஆஞ்சநேயரும் கொடிமரத்தின் கீழ் சேவை சாதிக்கிறார்கள். முன் மண்டபத்தின் மேற்சுவற்றில் ஸ்ரீமன் நாராயணனின் தசாவதார காட்சிகள் புடைப்புச் சிற்பங்களாக காட்சியளிக்கின்றன.
எதிரே சொர்க்க வாசல் காணப்படுகிறது. துவஜாரோகண மண்டபம் தாண்டி துளசி மாடத்தை தரிசித்து அருள்மிகு நரசிம்மர் சேவை சாதிக்கும் சன்னதியை அடையலாம். மூலவர் ஸ்ரீ பாடலாத்ரி நரசிம்மர், உற்சவர் ஸ்ரீ பிரகலாத வரதர். தாயார் ஸ்ரீ அகோபிலவல்லி தாயார். விமானம் பிரணவ கோடி விமானம். தீர்த்தம் சுத்த புஷ்கரணி. தல விருட்சம் பாரிஜாதம். புராணப் பெயர் பாடலாத்ரிபுரம். மூலவர் கருவறைக்கு முன்பாக ஸ்ரீ ஜெயன், ஸ்ரீ விஜயன் துவாரபாலகர்களாக காட்சி தருகிறார்கள். மூலவர் குகையின் உள்ளே பர்வதமே திருமேனியாக உள்ளார். ஆகையால் சுவாமியை வலம் வர வேண்டும் என்றால் குன்றினையும் சேர்த்து வலம் வர வேண்டும். ஆகையால் கிரி பிரதட்சணம் என்பது இங்கு மிகவும் விசேஷம்.
நரசிம்ம சுவாமி நான்கு திருக்கரங்களுடன் காட்சியளிக்கிறார். இரு கரங்களில் சங்கும் சக்கரமும் ஏந்தியபடியும் வலது கை அபயமளிப்பது போலவும் இடது கரத்தை தொடையின் மீது வைத்துக்கொண்டு வலது காலை மடித்து இடது காலை கீழே தொங்கப் போட்டுக்கொண்டு திரிநேத்ரிதாரியாக, அதாவது மூன்று கண்களை உடையவராக அமர்ந்த திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். சுவாமி திருமார்பில் மகாலட்சுமியுடனும் சகஸ்ரநாம மாலை மற்றும் சாளிகிராம மாலையுடனும் காட்சி தருகிறார். மிக பிரம்மாண்டமான நரசிம்ம சுவாமி. அவரது நெற்றிக்கண் திருநாமத்தால் மூடியபடி இருக்கும். ஆலயத்தின் பட்டாச்சாரியார் அதை விலக்கி இந்த ஆலயத்தின் தல வரலாற்றையும் எம்பெருமானின் தோற்றத்தையும் சொல்லியபடி தீபம் காட்டுகிறார். அப்போது பக்தர்கள் கோவிந்தா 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 என்று கோஷம் எழுப்புகிறார்கள். ஐந்து நிமிடத்திற்கு ஒருமுறை நாள் முழுவதும் கோவிந்தா கோஷம் ஒலித்துக் கொண்டே இருக்கும் நரசிம்மர் சுவாமி சன்னதியில். இத்திருக்கோவில் சிறந்த ஒரு புராண ஸ்தலமாகும். பிரம்மாண்ட புராணத்தில் இக்கோயிலை பற்றி விரிவாக கூறப்பட்டுள்ளது. நரசிம்ம அவதார காலத்தில் இக்கோயிலை சுற்றி பெரிய ஆரண்யம் இருந்ததாகவும் அந்த காட்டில் ஜாபாலி என்ற மகரிஷி தவம் செய்து கொண்டு இருந்ததாகவும் அவரது வேண்டுகோளுக்கு இணங்க நரசிம்ம சுவாமி இரண்யனை வதம் பண்ணியவுடன் உக்ர நரசிம்ம சுவாமியாக, அதாவது கோபமூர்த்தியாக காட்சி கொடுத்ததாக வரலாறு கூறுகிறது. கோயில் அமைப்பின் மூலம் பார்க்கும் காலத்தில் பல்லவர் காலத்திய குடவரை கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். உற்சவராகிய ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பிரகலாத வரதர் மற்றும் அகோபிலவல்லி தாயார் திருமஞ்சனம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று சுவாமிகளுக்கு அலங்காரம் செய்விக்கப்பட்டு அழகாக காட்சி தருகிறார்கள். மூலவரை அடுத்து தாயார் சன்னதி அமைந்துள்ளது. அருள்மிகு ஆண்டாள் தனி சந்நிதியில் சேவை சாதிக்கிறார். அருள்மிகு லட்சுமி நரசிம்மர் சன்னதி அமைந்துள்ளது. நம்மாழ்வார் மணவாள மாமுனிகள் சன்னதியில் சேவை சாதிக்கிறார்கள்.
கோவிலை சுற்றி வரும்போது கிரிவல பாதையில் அழிஞ்சல் மரத்தை காணலாம். மிகவும் புனிதமாக கருதப்படும் இந்த மரம் ஆண்டாள் இயற்றிய நாச்சியார் திருமொழியில் குறிப்பிட்டதாக கூறப்படுகிறது. திருமணம் அல்லது குழந்தை பேறு வேண்டி வரும் பக்தர்கள் இந்த மரத்தின் கிளைகளில் தங்கள் ஆடைகளில் இருந்து ஒரு சிறிய நூலை கட்டி விடுவார்கள். ஒரு விருப்பத்துடன் இதை செய்வதன் மூலம் அவர்களின் விருப்பம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. துவஜஸ்தம்பத்திற்கு ஒட்டிய தூணில் உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு பக்தர்கள் நெய்தீபமேற்றி வழிபடுகிறார்கள். கிரிவல பாதையில் ஆரம்பத்தில் ஸ்ரீ வெங்கடாஜலபதியும் முடியும் பொழுது கீழே ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரும் காட்சி தருகிறார்கள். இங்கு நடைபெறும் உற்சவங்கள் சித்திரை வருடப்பிறப்பு, சித்திரா பௌர்ணமி, நரசிம்மர் ஜெயந்தி, தாயார் கடை வெள்ளிக்கிழமை உற்சவம், பிரம்மோற்சவம் பத்து நாட்கள், விடையாற்றி உற்சவம் மூன்று நாட்கள், பெரியாழ்வார் ஜெயந்தி, திரு ஆடிப்பூரம், ஆண்டாள் ஜெயந்தி, கஜேந்திர மோட்சம், ஜேஷ்டாபிஷேகம், பவித்ரோற்சவம், கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி ஒன்பது நாட்கள், மகா நவமி, விஜயதசமி, மணவாள மாமுனிகள் உற்சவம் பத்து நாட்கள், தீபாவளி மற்றும் திருக்கார்த்திகை தனுர்மாத பூஜைகள் முப்பது நாட்கள், ஆங்கில வருடப்பிறப்பு அன்று விசேஷ பூ அங்கி சேவை, வைகுண்ட ஏகாதசி மற்றும் சொர்க்கவாசல் திறப்பு, அனுமன் ஜெயந்தி, போகி பண்டிகை, சங்கராந்தி, ஆண்டாள் நீராட்டு உற்சவம், மலைப்பார் வேட்டை, தைப்பூசம், தெப்போற்சவம் ஐந்து நாட்கள், தவண உற்சவம் ஐந்து நாட்கள், யுகாதி உற்சவம், பங்குனி உத்திரம் ஆகியவை மிகவும் சிறப்பாக நடந்து வருகிறது. கடன் தொல்லை மற்றும் வழக்குகளில் வெற்றி கிடைக்க, செவ்வாய் தோஷத்தால் திருமண தடைகள் நீங்க இந்த ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. திருவாதிரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்கள், ராகு சனிதோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து சுவாமியை வழிபட்டால் நன்மைகள் ஏற்படும், குழந்தை பாக்கியம் ஏற்படும். இத்திருக்கோவில் ஒரு பிரார்த்தனை தலமாகும். இங்கு திருமணம் மற்றும் மொட்டையடித்துக் கொள்ளுதல், காது குத்துதல் போன்ற நேர்த்திக் கடன்களை பக்தர்கள் செலுத்தி நரசிம்ம சுவாமியை வழிபடுகின்றனர். இத்திருக்கோயிலில் முதல் தீர்த்தம், கைங்கரியம் மற்றும் வேதபாராயணம், அத்தியாபாகம் அனைத்தும் ஸ்ரீ முதலியாண்டாள் வம்சத்தாரால் தொன்றுதொட்டு நடைபெற்று வருகிறது. நம்மை பயம் காட்டும் மரணத்திற்கே மரண பயம் காட்டிய நரசிம்ம சுவாமி தம்மை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை போக்கி அருள்கிறார். நாளை என்ற வார்த்தையே நரசிம்மனிடத்தில் இல்லை என்ற பெயர் பெற்றவர் நம்பெருமான். உக்ரம் வீரம் கொண்ட நரசிம்ம சுவாமி. அங்கண்மா ஞாலம் அஞ்ச அங்கு ஓராளிரியாய் அவுணன் பொங்க ஆகம் வள்கிறால் போழந்த புனிதனிடம் பைங்கண்ணானை கொம்பு கொண்டு பத்திமையால் அடிக்கீழ் செங்கண் ஆழி இட்டி இறைஞ்சும் சிங்கவேள் குன்றமே. திருமங்கையாழ்வார் பெரிய திருவாய்மொழி. ஆலய தரிசனம் காண்போம். சிங்கபெருமாள் நரசிம்ம சுவாமி அருளால் அனைவரும் இன்பமுடன் வாழ மனமாற வேண்டுவோம். ஜெய் நரசிம்மா. ஸ்ரீ நரசிம்ம சுவாமியே நமக.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.